தமிழகத்தில் dengue காய்ச்சல் பாதிப்பு அதிகமாக காணப்படும் சென்னை, திருவள்ளூர், கோவை உட்பட மூன்று மாவட்டங்களை சிவப்பு மண்டலமாக சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இதற்கான காரணம் என்ன? பாதிப்பில் இருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி? dengue பரவலை தடுக்க எத்தகைய நடவடிக்கை தேவை என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மழைக்காலம் என்றாலே பெரும்பாலும் காய்ச்சல் பாதிப்புகள் அதிகரிப்பது வழக்கம்தான். ஆனால் dengue, மலேரியா உள்ளிட்ட நோய் பாதிப்புகள் ஆரம்ப நிலையிலேயே கண்டறியப்படாவிட்டால் அவை உயிரிழப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் உள்ளது. எனவே இவ்வகை வைரஸ் பாதிப்புகளை மிக எளிமையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என சுகாதாரத்துறை அறிவுறுத்துகிறது. பொதுவாக dengue காய்ச்சல் பாதிப்பு என்பது நன்னீரில் உற்பத்தியாக கூடிய ஏடிஎஸ் வகை கொசுக்கள் கடிப்பதால் உண்டாகிறது. இவ்வகை கொசுக்கள் மழைக்காலங்களில் மழைநீர் தேங்கியிருக்கும் பகுதிகளில் அதிகம் உண்டாகிறது. மேலும் dengue காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டால் கடுமையான காய்ச்சல், தலைவலி, வயிற்றுப்போக்கு, மூட்டுவலி உள்ளிட்ட அறிகுறிகள் தென்படும். இவற்றிற்கு ஆரம்ப நிலையில் உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றால் உயிரை காவு வாங்கும் அளவிற்கு dengue காய்ச்சல் வீரியமிக்கது என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள்.
முக்கியமாக இந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மான்சூன் வந்துட்டு நம்மளுக்கு மாறும் பொழுது, இது ரொம்ப மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, இந்த மாதிரி மாறி மாறி வரும் பொழுது மழை பெய்யறது, மழை நீர் தேக்கம் இருக்கிறதுனாலையும், ப்ளஸ் அங்கங்கே வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பக்கெட்ஸில் தண்ணி தேங்கி வைக்கிறது, இந்த மாதிரியான காரணங்களால் ரொம்பவே நிறைய பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இப்படி உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய dengue காய்ச்சல் பாதிப்பு சமீப காலமாக தமிழகத்தில் வேகமாக அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் தற்போது வரை dengue காய்ச்சலால் பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட நிலையில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அதிலும் கடந்த மூன்று வாரமாக சென்னை, திருவள்ளூர், கோவை ஆகிய மாவட்டங்களில் dengue பாதிப்பு தீவிரமாக உள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. எனவே குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்னும் ஒரு சில தினங்களில் துவங்க உள்ளதால் மேலும் காய்ச்சல் பாதிப்புகள் அதிகரிக்கக்கூடும். எனவே இந்த மூன்று மாவட்டங்களை சிவப்பு மண்டலமாக சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது பொதுமக்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த மாதிரியான சமயத்தில் இந்த மாதிரி மழை பெய்யறது, இந்த மாதிரியான சமயம் கண்டிப்பாக இந்த மாதிரி மான்சூன் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம full hands, full sleeves pant மாதிரி போட்டுக்கிறது, அதை தாண்டி வந்து மஸ்கிட்டோ நெட்ஸ், டோர்ஸ், விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வைக்கிறது.
கடந்த இரண்டு மாதங்களாக dengue பாதிப்பு அதிகரித்து உயிரிழப்புகளும் அதிகரித்து வருகின்றன.
Dengue பரவலை தடுக்க தமிழக அரசு சார்பில் கொசு ஒழிப்பு பணிகள் தீவிரமாக மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவை முறையாக செயல்படாத காரணத்தினால் பல்வேறு இடங்களில் கொசு உற்பத்தி ஏற்பட்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை காய்ச்சல் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அரசுடன் பொதுமக்களும் தங்களின் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள முயற்சி கொள்ள வேண்டும் எனவும் அரசு கொசு ஒழிக்கும் பணிகளை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
மக்கள் வந்து அவங்கள சுற்றின இடத்த அவங்க சுத்தமாக வச்சுக்கிட்டாவே வியாதிகள் பரவாமல் இருக்கும். எப்படி கொரோனா பீரியடில் எல்லோரும் மாஸ்க் போட்டு சுற்றுனாங்களோ அந்த மாதிரி இந்த பீரியட்லேயும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிகாஷன்ஸ் எடுத்தாவே அந்த வியாதிகள் பரவாது. கவர்மெண்ட்லேயும் அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கணும். மருந்து போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. டெக்னிக்கலாக அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. சுகாதாரத்துறையில் பண்ணுறாங்க, நிறைய பண்ணணும், ஸ்டெப்ஸ் நிறைய எடுக்கணும். சுகாதாரத்துறை வெளியில் இறங்கி ரோட்டில் இறங்கி நிறைய ஒர்க் பண்ணணும்.
கொசு ஒழிப்பு பணியில் அலட்சியமாக செயல்பட்டு dengue காய்ச்சல் அதிகரிக்க அரசே காரணமாக இருந்து விடாமல் dengue காய்ச்சலை தடுக்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக செய்தியாளர் ஜெயிலானி.